முக்கிய செய்தி, தேர்தல் ஆணையத்தில் மதிமுக அளித்த விண்ணப்பம் மீது இரண்டு வாரங்களில் முடிவு எடுக்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, அந்த உயர்நீதிமன்ற உத்தரவில் மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு சொல்லுங்க.
மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதில் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் வந்து பம்பர சின்னம் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும், இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய மனுவில் வந்து முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் சட்டமன்ற, மக்களவை உள்ளிட்ட உள்ளாட்சி தேர்தல்கள் என அனைத்து தேர்தல்களிலும் பம்பரம் சின்னத்தில் வந்து போட்டியிட்டதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீதத்திற்கு குறைவான வாக்குகள் பெற்றதன் காரணமாக கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. இதன் காரணமாக அந்த பம்பர சின்னம் வந்து அவ்வப்போது ஒதுக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டது போல வரக்கூடிய மக்களவைத் தேர்தலிலும் பம்பரம் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த மனுவில் வந்து வைத்திருந்தார். இந்த வழக்கானது தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா பூர்வா பூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது அப்போது இந்திய தேர்தல் ஆணையர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து இந்த மதிமுக சார்பில் அளிக்கப்பட்டுள்ள அந்த விண்ணப்பத்தின் மீது முறையாக பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கைகள் எடுத்து அந்த சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். இதனை பதிவு செய்து கொண்ட தலைமை நீதிபதி அமர்வானது மதிமுகவிற்கு பம்பர சின்னம் வழங்குவது தொடர்பாக இரண்டு வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்குட்டி.